பாட்டி வணக்கம்.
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 நல்லா பேசுறீங்களே, உங்க பேர் என்ன?
பேரு மாறாளுக்கு.
மாராயிங்களா?
மாறாயி மாறாயி.
இங்க எவ்வளவு நாள் இருக்கீங்க?
ரெண்டு மாதம்.
ரெண்டு மாசமா? சாப்பாடுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
சாப்பாடெல்லாம் பண்ணி தான் ஆகணும்.
மண்ணில் மண்ணில் இருக்கிறத எடுத்து சாப்பிடுவீங்களா? பாட்டி வீட்டுக்கு வந்தாச்சு.
ஏப்பா வீட்டுக்கு வந்தாச்சா?
ஆ,
பரவாயில்லையே, நல்லா நடக்கிறீங்க ஜாலியா.
இல்லையாப்பா? ஐயோ ஐயோ,
எப்படி இருக்கு வீடு?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குதப்பா,
நல்லா இருக்கா?
வீடெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? நிஜமா பிடிச்சிருக்கா?
நெசமான புரிஞ்சுக்கிடுதப்பா.
சரி, வீட்டுல இருந்து எல்லாம் வந்துட்டாங்க.
வந்துங்களா?
இங்க யாருன்னு தெரியுதா?
யாரு தங்கச்சி உள்ள?
தங்கச்சி பிள்ளையா?
ஆமாங்க.
இப்ப வீட்டுக்கு போறாங்களாம், கூட்டிட்டு போறாங்களா?
பாரும்மா,
போறீங்களா?
போகிறோம் போகிறோம்.
சந்தோஷமா?
சந்தோஷம்.
என் பேர் நாச்சியம்மாளுங்க. நாங்கள் வந்து குளூருங்க. எங்கள் அம்மா வந்து குளூருங்க. குளூர்லேருந்து மாறாள். எங்கள் அம்மா பேர் வந்து மாறாள். மாறாள் வந்து நல்லா தான் இருந்தாப்புலைங்க. திடீர்னு இருந்து நாம் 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 சக்தி அதிகமாக இருக்கிறது இல்லைங்க. மனநிலை மாதிரி பாதிச்சுன்னு ரெண்டு மூணு டைம் வெளியே போயிட்டாங்க. நான் கூட்டியாந்து கூட்டியாந்து வச்சுட்டேன். பதினஞ்சு நாள் எங்கள் அம்மா காணாத தேடிக்கிட்டு இருந்தேன். அங்கேயும் இங்கேயும் எல்லா பக்கம் தேடி போயிட்டோங்க, கிடைக்கவே இல்லைங்க. தேடிட்டு சாப்பாடு சாப்பிட்டாங்களா என்ன பண்ணாங்களோ நாங்கள் எல்லா பக்கம் பார்த்துட்டேன். தேடிட்டு அப்புறம் ரோட்டில் எல்லாம் பார்த்தோங்க. ரோட்டுக்கெல்லாம் எல்லா பக்கம் பார்த்துட்டுங்க, எல்லாம் போட்டாவும் எல்லாம் கொடுத்துட்டுங்க, கிடைக்கலைங்க. கிடைக்கல. அட்சயா அறக்கட்டளைக்காரவங்கிட்ட சொல்லியிருந்தோங்க. ஃபோட்டோவும் ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு போக முடியுங்க. அவங்க பார்த்து விசாரித்து ரோட்டில் இருக்கிறத வந்து பார்த்துட்டு இருக்கிறாங்க. அங்கே சாப்பாடு போட்டு அவங்க வச்சுருந்தாங்க. வச்சுட்டு அவங்க ஃபோன் அவங்க சொன்னாங்க, ஃபோன் நம்பர் பண்ணி சொல்ல முடியும். நாங்கள் வந்து கூட்டிகிட்டு போகிறோம். ரொம்ப சந்தோஷங்க. அட்சயா அறக்கட்டளைங்க ரொம்ப நன்றி.
என் பேர் காந்திமதிங்க சார். எங்கள் அம்மா பேர் மாராளுங்க சார்.
எங்கள் அம்மாங்க.
எங்கள் அம்மா அவங்க வந்து மூணாந்தேதியிலேருந்து வீட்டை விட்டு வெளியே வந்துருச்சுங்க சார். அம்மா வந்து ரோட்டில் பசியோடு அங்கேயும் தே அலைஞ்சிக்கிட்டு இருந்திருக்குது. நாங்களும் பார்க்க வரைக்கும் பார்த்து எங்களுக்கு கிடைக்கல. இப்போ சார் வந்து ஃபோன் பண்ணி இது மாதிரி சொன்னாங்க சார். அம்மா இது மாதிரி மாராள் அம்மா இங்கே இருக்குதுன்னு, அச்சக அறக்கட்டையில் இருக்குதாங்கன்னு சொன்னாங்க சார். நாங்கள் இன்றைக்கி எல்லாமும் பொண்ணுங்க ரெண்டு, எங்கள் அண்ணன் பேரன் எல்லாருமே இன்றைக்கி வந்தோங்க சார். வந்து பார்த்ததுக்கு எங்கள் அம்மா சாப்பிட்டு நீட்டாக ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு அவ்வளோ சந்தோஷமாக அருமையாக சிரிச்சுக்கு வந்துருந்தது. நாங்களும் வந்து பார்த்ததுக்கு அவ்வளோ சந்தோஷப்படுறோங்க சார். நாங்கள் இன்றைக்கி பத்து பாஞ்சு நாளாக நாங்கள் பார்க்காத இருக்கிறதுக்கு இன்றைக்கி அவ்வளோ சந்தோஷங்க சார். நீங்கள் நல்லா இருக்கணுங்க சார். பச்சை அறக்கட்டளையே வாழ்க வளமுடன்.
ரெண்டு பேர் யாரு?
தங்கி தங்கச்சிங்க.
தங்கச்சிங்களா?
ஆ
ஆ ஆ. நல்லா தெரியுதா? அடையாளம் தெரியுதா?
தெரியுது வரும். அந்த பிள்ளை, இந்த பிள்ளை, இந்த பிள்ளை, எல்லா பிள்ளையும்
ஆ. அப்போ நான் கூட்டிகிட்டு வரப்ப ஏன் சொல்லலை? கேட்டேன்ல.
தெரியலையே, தெரியலையே.
தெரியலிங்களா அப்போ? சரி சரி. இப்போ தான் வந்துட்டாங்கல்ல, அவங்களோட வீட்டுக்கு போய் இனிமேல் சந்தோஷமாக இருங்க, சரிங்களா? நேரம் நேரத்துக்கு அங்கே போய் சாப்பிடணும், தூங்கணும், சரிங்களா?
ம்.
திரும்ப வெளியே எங்கேயும் போகக்கூடாது.